ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவிலே ஜோதிட மூல நூல்களிலே யோககாண்டம் என்ற தலைப்பிலே கொடுக்கப்பட்ட பல பாடல்களுள் ஒரு பாடலை தான் காண உள்ளோம். இது நம்முடைய சித்தர்கள் சொல்லி வைத்த யோக குறிப்புகள் தான், என்னுடைய சொந்த கருத்து கிடையாது. 12 ராசிகள் என்பது இந்த பூ மண்டலத்தின் 12 பாகங்கள். ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது இந்த பூ மண்டலத்தின் 12 பாகங்களில் எந்த பாகம் கிழக்கு திசையிலே வருகிறதோ அதுவே நம்முடைய ஜென்ம லக்னம். சந்திரன் எந்த ராசியில் நிற்கிறாரோ அதுவே நம்முடைய ஜென்ம ராசி. சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் நின்றாரோ அதுவே நம்முடைய ஜென்ம நட்சத்திரம். நாம் கோவிலுக்கு சென்றால் அங்கே சந்திரன் நின்ற ராசியையும் சந்திரன் ஏறிய நட்சத்திரத்தையும் சொல்லிதான் நாம் அர்ச்சனை செய்து கொள்கிறோம் நம்முடைய பேருக்கு. அவ்வளவு விசேஷம் பொருந்தியது நம்முடைய ஜென்ம ராசி, ஜென்ம நட்சத்திரம். அதே போல சந்திரன் என்ற அந்த ராசிநாதனும் மிக மிக முக்கியமானவர். நான் ஒரு ஜாதகத்தை கண்டேன். ஒரு தாய் தந்தை என்னிடத்திலே ஜாதகம் பார்க்க வந்தார்கள். அவர்களுடைய 3 மாத குழந்தைக்கு இரத்த புற்றுநோய் வந்திருக்கிறது, எங்கள் குழந்தை பிழைக்குமா பிழைக்காதா, மருத்துவர் பிழைக்காது என்று சொல்லிவிட்டார் என்று அந்த குழந்தையினுடைய ஜாதகத்தை கொடுத்தார். இந்த சம்பவமானது ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னால் நடந்தது. அந்த குழந்தைக்கு மகர லக்னம், லக்னத்திலே செவ்வாய் உச்சம். யார் பார்த்தாலும் குழந்தை ஆயுள் நல்ல முறையில் தான் இருக்கும் என்று சொல்வார். அப்படிப்பட்ட வகையிலே லக்னம் நல்ல முறையிலே அமைந்திருந்தது. ஆனால் ராசி மீன ராசி, அந்த ராசிநாதன் குருவாகப்பட்டவர் அந்த ராசிக்கு 8ஆம் வீட்டிலே, அதாவது துலாம் ராசியிலே மறைந்திருந்தார். ராசிநாதன் தன்னுடைய ராசிக்கு 8ஆம் வீட்டிலே, சந்திரனுக்கும் 8வது வீட்டிலே மறைந்திருந்தார். அந்த குழந்தை மரணித்து விட்டது. இது ராசிநாதனுடைய முக்கியத்துவத்தை உணர்த்துவதற்காக உங்களிடத்திலே சொன்னேன். அகத்தியர் தன்னுடைய யோக குறிப்புகளிலே லக்னாதிபதியையும் ராசிநாதனையும் வைத்துத்தான் பல யோக குறிப்புகள் சொல்லியிருக்கிறார். லக்னத்திலே லக்னாதிபதி ஆட்சி பெறுவதென்பது சிறப்பு. எந்த நூல்களும், எந்த ஜோதிட நூல்களும் இதை மறுப்பதில்லை. லக்னாதிபதி லக்னத்திலேயே ஆட்சி பெற்றிருந்தால் அந்த குழந்தை பூரண பலத்துடன், பூரண ஆயுளுடன், பூர்வீக சொத்துக்களுடன் ஆயுள் வரையில் நல்ல முறையிலே ஜீவித்திருக்கும் என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. லக்னாதிபதி ஆட்சி பெற்றால் லக்னத்திலேயே. இந்த லக்னாதிபதி லக்னத்திலே ஆட்சி பெற்று உடன் சுக்கிரன் என்ற ஒரு சுபகிரகம் லக்னாதிபதியோடு இணைய பெற்று சந்திரன் என்ற ராசிநாதன் இந்த லக்னத்திற்கு ஏழிலே நல்ல முறையில் அமைய பெற்று, நல்ல முறையில் என்றால் நட்பு, ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் போன்ற நிலைகளிலே அமைய பெற்று நீசமோ அஸ்தங்கமோ பெறாமல் இருந்து அசுப கிரக பார்வையை பெறாமல் இருந்தால் அந்த கிரகம் நன்னிலை பெற்றிருக்கிறது என்று பொருள். அவ்வாறு ராசிநாதன் லக்னத்திற்கு ஏழாவது வீட்டிலே நல்ல முறையில் அமைய பெற்று லக்னத்திற்கு 10வது வீட்டிலே ராகு கேது என்று சொல்லப்படுகிற பாம்புகள் யாரேனும் ஒருவர் அமைய பெற்று உடன் குரு அமைய பெற்று லக்னத்திலிருந்து 12வது வீட்டிலே பாவ கிரகங்கள் அமைந்திருக்குமே ஆனால் இது ஒரு யோக ஜாதகம் என்று நம்முடைய சுவடி நூல்களிலே பாடலின் வாயிலாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒத்தவன் உதயன் சுங்கன் ஒருமையாய் உதயந்தன்னில் மத்தவன் மதிதன் வீட்டான் மகிழ்ந்துடன் ஏழில் நிற்க எத்தவன் குருவும் பாம்பும் இருவரும் பத்தி நிற்க கத்தவன் பாபர் ஈரார் ஆயினுமி ராஜயோகம் என்ற பாடல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒத்தவன் உதயன் சுங்கன் ஒருமையாய் உதயன் தன்னில். உதயன் என்றால் லக்னாதிபதி. லக்னாதிபதியோடு சுக்கிரன் ஒருங்கிணைய பெற்று லக்னத்திலே அமைந்து சந்திரன் மதி என்று அழைக்கப்படுபவர். மதிதன் வீட்டான் மகிழ்ந்துடனே ஏழில் நிற்க. சந்திரன் என்ற ராசிநாதன் நல்ல முறையில் ஏழாவது வீட்டிலே அமைய பெற்று எத்தவன் குருவும் பாம்பும் இருவரும் பத்தில் நிற்க. குருவும் பாம்பும் லக்னத்திலிருந்து 10வது வீட்டில் அமைய பெற்று பத்திலே ஒரு பாம்பையாவது பழுதையாவது போடு என்ற பழமொழி சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், 10வது வீடு ஜீவனஸ்தானம். ஏதேனும் ஒரு தொழிலை செய்து அந்த ஜாதகன் பிழைத்தாக வேண்டும். ஆகவே கிரகம் எந்த ராசியில் நிற்கிறதோ அந்த ராசி அதிகமான இயக்கத்தை பெறும். ஆகவே பத்திலே ஒரு பாம்பையாவது பழுதையாவது போடு என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்தார்கள். ஆனால் பத்திலே ராகுவோ கேதுவோ அமைந்து உடன் குருவோ சுக்கிரனோ அமைய பெற்றிருந்தால் இது மிகுந்த ராஜயோக அமைப்பு என்று அகத்தியர் பல இடங்களிலே குறிப்பிட்டிருக்கிறார். என்னுடைய முந்தைய காணொலியை பார்த்தவர்களுக்கு அது தெரியும். இந்த பாட்டிலுமே எத்தவன் குருவும் பாம்பும் இருவரும் பத்தில் நிற்க கத்தவன் பாபர் ஈராராயினுமே ராஜயோகம். பாவ கிரகங்கள் 12வது வீட்டிலே அமைய பெற்றால், ஆக லக்னத்திற்கு 12வது வீட்டிலே பாவ கிரகங்கள் அமைய பெற்று லக்னத்திலே லக்னாதிபதி ஆட்சி பெற்று உடன் சுக்கிரன் இணைந்து 7வது வீட்டிலே ராசிநாதன் அமைய பெற்று லக்னத்திலிருந்து 10வது வீட்டிலே குருவும் ராகுவோ அல்லது கேதுவோ அங்கே இருப்பார்களே ஆனால் இது ஒரு மிக சிறந்த ராஜயோக அமைப்பு என்று நம்முடைய மூல நூல்களிலே சித்தர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அன்பர்களுக்கு இந்த செய்தி பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இதுபோல மேலும் ஒரு ஆன்மீக பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். அன்பர்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் என்னுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு வலிமை சேர்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.